வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவு சிம்பிள் இன்கிரீடியன்ட் ஷார்ட் சுவையான சமையல். இன்றைக்கு தீபாவளி வரப்போகிறது இல்லையா, அதுக்கான சில ப்ரிப்ரேஷன்ஸ். இந்த மாவு நம்ம ரெடி செய்து வச்சுட்டா ஈஸியாக சிம்பிளாக நம்ம செய்திடலாம். வந்து அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாவு எப்படி செய்யணும் மட்டும் நான் கொடுக்குறேன். இது ஒரு 6 மாதம் நம்ம செய்து வச்சுக்கிட்டா நம்ம நினச்ச நேரத்துக்கு நம்ம என்ன மாதிரி நமக்கு ஸ்நாக்ஸ் வேணுமோ செய்யலாம். மல்டி பர்பஸ் மாவு, அதுவும் ரேஷன் அரிசியை வச்சு செய்கிறோம், செலவே கிடையாது. நான் இந்த ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் சாப்பாடு பாயில் அரிசி, சிங்கிள் பாயில் சொல்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி அரிசியும் நீங்கள் சாப்பாடு அரிசியும் புழுங்கல் அரிசியும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் 4 டம்ளர் எடுத்திருக்கேன். அதே 4 டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு பச்சரிசி எடுக்கலாம், சாப்பாடு பச்சரிசி எடுக்கலாம், எது வேணாலும் எடுங்க. 4 டம்ளர் நான் புழுங்கல் அரிசி 4 டம்ளர், பச்சரிசி 4 டம்ளர், ரெண்டுமே ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டுமே தனித்தனியாக எடுத்துட்டு பாருங்கள், 4 டம்ளர் நான் எடுத்திருக்கேன். செலவே இல்லை, ஈஸியாக மேமாவு இருந்தால் போதும். இப்போ ரெண்டுமே தனித்தனியாக நல்லா அலம்பி தண்ணி சுத்தமாக, அதாவது தெளிவாகிற வரைக்கும் நல்லா அலம்பி தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு துணியில் ஆற போடுங்க. தனித்தனியாக ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக காயணுன்றனால தனித்தனி துணியில் ஆற போட்டுட்டு அப்புறம் ஒரு தட்டுலேயோ தாம்பாளத்துலேயோ ஒரு ஷீட்லேயோ அதை மாற்றிட்டு நல்லா பரவலாக வச்சு நல்லா வெயிலில் கலகலன்னு வர வரைக்கும் காய வைங்க. பொதுவாக வெயிலில் காய வைக்கும்போது இது மாதிரி சிகப்பு மிளகாய் போடுவோம், அதான் காக்கா குருவி வராது அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் வெள்ளையாக ஒரு பண்டம் பார்க்கும்போது கண்ணு படும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எந்த டம்ளர் எடுத்தோமோ அந்த டம்ளரில் அளந்துக்கோங்க. பாதி டம்ளர் பயத்தம் பருப்பு, பாதி கடலைப்பருப்பு, பாதி பொட்டுக்கடலை, பாதி வந்து வெள்ளை உளுத்தம் பருப்பு. இது அப்படியே நம்ம காய வச்ச அந்த புழுங்கல் அரிசியிலேருந்து ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு 1/4 டம்ளர் இருக்கும் அந்த இட்லி அரிசி, அந்த புழுங்கல் அரிசி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் சூடானதுக்கப்புறமா அந்த புழுங்கல் அரிசி நம்ம ஒரு 1/4 டம்ளர் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு அதை நல்லா செவக்க பொரிய, நல்லா பொரியணும். நல்லா பரபரன்னு பொரியிற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை அதுக்கப்புறமா நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரியணும். கைவிடாமல் கிளறுங்க, அதாவது கருத்து போயிடு, கருகாமல் வறுத்து எடுங்க. இந்த மாதிரி எப்படி நல்லா பொரிஞ்சு சமமாக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்துட்டு அதுலேயே பாசி பயிரையும் செவக்க வறுத்துக்கோங்க, உளுந்து வறுத்துக்கோங்க. உளுந்தையும் அதே மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க, கைவிடாமல் கிளறி விடுங்க, கருகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கலர் நல்லா ஓரளவுக்கு ரொம்ப செவக்க இல்லாமல் ஒரு மாதிரி கலர் வந்துட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடாக இருக்கும் போது கடாயில் இந்த கடலை பருப்பையும் பொட்டுக்கடலையும் போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அது கலகலன்னு ஆகிடும், நீங்கள் வறுக்க தேவையில்லை. இப்போ நம்ம இந்த 4 பருப்பையும் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் கணக்கு வருது. இப்போ நம்ம 4 இட்லி அரிசி 4 பச்சரிசினா 8 டம்ளர். அந்த 8 டம்ளருக்கு 2 டம்ளர் எல்லா பருப்பு. அது கூட இந்த இது நான் கணக்கில் சேர்க்கலை, இது கணக்கில் வராது. இந்த இட்லி அரிசி நம்ம வறுத்தது தனியாக. ஸோ 4 அரிசினா ஒரு பருப்பு நமக்கு கணக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் தட்டில் ஆற வைங்க, ரொம்ப சூடாக இருக்காமல் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு சேர்த்துடலாம். அரிசி பருப்பு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் மிஷினில் கொடுத்து, ஏன்னா நிறைய செய்கிறோம் இல்லையா, நைஸாக இருக்கணும். கொஞ்சமாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சி நீங்கள் சலிச்சிக்கலாம். இப்போ நிறைய செய்யும்போது நம்ம இதை 1 கிலோ கிட்டத்தட்ட வந்துடுச்சு. நான் மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிட்டு நல்லா சலிச்சிட்டு நல்லா பேப்பரில், அதான் ஷீட்டில் போடாதீங்க சூடாக இருக்கும்போது மாவு, அதனால் பேப்பரில் நல்லா நல்லா பரவலாக பரப்பி விட்டு நல்லா ஆறுனப்புறம் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிட்டோம்னா இது 6 மாதம் நம்ம வச்சிக்கலாம். இந்த மாவு கெடாது. இதில் நம்ம எப்படி சுவை சேர்த்து எப்படி நம்ம பிசைஞ்சு விதவிதமாக பலகாரம் செய்ய போகிறோம் பாருங்கள். தட்டை செய்யலாம், நாடா பகோடா, நாடா ரிப்பன் பகோடா சொல்லி அது புழியலாம், முறுக்கு வச்சு புழியலாம், முள்ளு முறுக்கும் நம்ம செய்யலாம். இந்த ஒரு மாவு ஈஸியாக செய்யலாம். டீ போடுற நேரத்தில் ஒரு கரண்டி பிசைஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக டெய்லியே நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். வாங்க, இந்த மாவை வச்சு நம்ம எப்படி பலகாரம் செய்யணுன்றதை அடுத்த பதிவில் கொடுக்குறேன். ஒரு டீ போடுற நேரத்தில் அழகாக விதவிதமாக ஸ்நாக்ஸ் செய்யலாம். வாங்க.